ஓசூர் அருகே அரசு பள்ளியில் பள்ளி விழுந்த சத்துணவு சாப்பிட்ட 24 மாணவர்கள் வாந்தி மயக்கத்துடன் ஓசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. திமுக ஒன்றிய செயலாளர் நேரில் பார்வையிட்டு சிறப்பான சிகிச்சை வழங்க மருத்துவர்களிடம் வலியுறுத்தியிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த KN தொட்டி என்னும் கிராமத்துல அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி விழுந்த மதிய உணவு உட்கொண்ட 24 மாணவ மாணவியர் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு ஓசூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. இந்த நிலையில ஓசூர் அரசு மருத்துவமனையில் திமுக சூளகிரி ஒன்றிய செயலாளர் நாகேஷ் அவர்கள் மாணவர்கள் சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்போ இரு மாணவர்கள் ஒரு படுக்கை என ஒதுக்கப்பட்ட சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில நாகேஷ் அவர்கள் மருத்துவர்களிடம் சிறந்த சிகிச்சை வழங்கி தனி படுக்கையில் வழங்க வலியுறுத்தியிருக்காங்க. இந்த நிலையில மாணவர்களுக்கு தனி படுக்கைகள் ஒதுக்கப்பட்டு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது.